ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லிங்ல இருந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸை நீங்கள் அப்டேட்ஸும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஹைட்ரா வெஹிக்கிள் ஜேசிபி ஏதாவது சேலுக்கு வாண்டட் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இந்த பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. புக் நடுவில் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. ஏபி டு டிஎன் ரீநம்பர் ஆன வண்டிங்க. லைஃப் டேக்ஸில் தான் வண்டி இருக்குதுங்க. வண்டி தரமான கண்டிஷனுங்க. இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. இன்ஜினியர் கீராயில் கிரவுண்ட் ஆயில் எல்லாமே பக்கவான டைமிங் மெயின்டெனன்ஸுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாது. நல்ல சைட்டு அனைத்து சைட்டுகளுக்குமே உபயோகப்படுத்துற அளவுக்கு வண்டி ஜெனினாக இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா பூம் ஸ்டிக்கு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பின் புஷ்ஷு, வால் பிளாக்கு, டோப் லைட்டு அனைத்துமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. அண்டர் கேரேஜ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. பாடி கேபின் எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸ் தான் வண்டி இருந்துகிட்டு இருக்குதுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான 2010 மாடலுங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். இந்த பொக்லின் வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX பொக்லினுடைய வங்கியை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். டயர் பாயிண்ட்டு 4 டயருமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. வண்டி வந்து பக்காவான மெயின்டெனன்ஸுங்க. தேவைப்படுறவங்க வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.